வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் அம்பை அவர்கள் எழுதியிருக்கிற அம்மா ஒரு கொலை செய்தால் என்ற சிறுகதையை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று வயது பெண் சொல்வதைப் போல இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. அம்மா என்றதும் பளிச் பளிச்சென்று சில நிகழ்ச்சிகள் மட்டுமே நெஞ்சை குத்துகின்றன. அக்கா கல்யாணி அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்து கொண்டிருந்தாள். புரிந்து கொள்ளும் வயதில்லை எனக்கு. அப்ப நான்கு வயது தான். விடிய காலையில கண் விழிக்கிறேன். ஏதோ தமுக்கு மாதிரி சத்தம் கேட்கிறது. கதவருகே சென்று பார்க்கிறேன். கல்யாணி அக்காவை பலகையில உட்கார்த்தி இருக்கிறார்கள். எதிரே எவனோ கொத்து இலையோடு நிற்கிறான் என்று தன் அக்கா கல்யாணி வயதுக்கு வந்தபோது நடந்த நிகழ்வுகளை இந்த பெண் அசை போட்டு கொண்டிருக்கிறாள். இந்த கதையை சொல்லிட்டு இருக்கிற பெண் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, கருப்பாக இருக்கிறாள். ஆனால் அவங்க அம்மா வந்து சிகப்பாக இருக்கிறாங்க. இந்த பொண் கேட்கிறா, அம்மா நீ மாத்திரம் ஏம்மா இவ்வளோ வெளுப்பு, நான் ஏம்மா கருப்பு? அம்மா சிரித்து கொண்டே சொல்கிறாள், போடி, உன் அழகு யாருக்கு வரும்? உனக்கு டான்ஸ் கற்று தர போகிறேன், நல்ல வாகான உடம்பு, என்ன அடர்த்தியான மயிரடி உனக்கு என்று இந்த பெண் குழந்தையை அந்த அம்மா பாராட்டி வளர்த்து கொண்டே வருகிறாங்க. அந்த அம்மாவுடைய தங்கச்சி பொண்ணு, அதாவது இந்த கதையை சொல்லியா இருக்கவங்களுடைய சித்தி பொண்ணு, அந்த ராது என்ற அந்த பெண்ணை பெண் பார்க்கறதுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அம்மா கிளம்பி ஊருக்கு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அவங்க திரும்பி வர்றதுக்கு. இந்த சூழ்நிலையில் பன்னெண்டு பதிமூணு வயதாக இருக்கிற இந்த பெண் வயதுக்கு வந்து விடுகிறாள். அதை அம்பை அவர்கள் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறாங்க. பகவானே, எனக்கு ஒன்றும் ஆகலையே, என்னை நானே கேட்டுக்கொள்ளும் போதே தெரிந்துகிறது ஏதோ ஆகிவிட்டதென்று. எங்கும் பட்டாசு ஒலிகள் கேட்டவாறு இருக்கின்றன. கையில் பிடித்த பூக்குடலையுடன் வேகமாக மூச்சு விட்டவாறு உடம்பு பதற உதறுகள் துடிக்க நிற்கிறேன். ஹோவென்று அழுகை வருகிறது. அம்மாவை பார்க்க வேண்டும். சின்னால பட்டு உடுத்திய தோளில் தலையை அழுத்தி பதித்து கொள்ள வேண்டும். பயமா இருக்கே என்று வெட்கமில்லாமல் சொல்லி அழ வேண்டும். கல்யாணி அக்கா, வீட்டில் இருக்கிற பாட்டி, பக்கத்து வீட்டில் இருக்கிற பெரிய பெண்மணிகள், அப்பா எல்லாரும் இந்த பெண்ணுக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. தடிச்சி அரை மணியா எழுந்துரு, பாவாடையை மாத்துறேன்னு கெஞ்சுறேன், நீ கேள்வி வேற கேட்குறியா? அப்பா இவ ரொம்ப பாடுபடுத்துறாப்பா என்று அப்பாவுக்கு குரல் கொடுக்கிறாள். அப்பா வந்து அசட்டுத்தனம் பண்ணக்கூடாது, கல்யாணி சொல்றபடி கேட்கணும் என்கிறார். பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே இருக்கிற டீச்சரும் இவளுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. ஏண்டி நீ என்ன இன்னும் சின்ன பொண்ணா, ஏதாவது ஆகி வைத்தால்? அடுத்த நாள் அம்மா ஊர்லேருந்து வராங்க. மறுநாள் காலை அம்மா வருகிறாள். டாக்ஸியின் கதவை திறந்து கரும்பச்சை பட்டுப்புடவை கசங்கி இருக்க அம்மா வீட்டுக்குள் வருகிறாள். என்னாச்சு, பெண் பார்க்கிற படலோன்னு கேட்குறார் அப்பா. பொண்ணு கருப்பான் வேண்டான்னுட்டான் கடங்காரன்.
உன் தங்க என்ன சொல்றா? வருத்தப்படுறா பாவம். நமக்கும் ஒரு கருப்பு பொண்ணு உண்டு. ராதை என்கிற அந்த பெண் வந்த மாப்பிள்ளையால் கருப்பு என்று நிராகரிக்கப்பட்ட கதை அங்கே பேசப்படுகிறது. இப்போ இந்த பெண் அம்மாவையே உத்து பார்க்கிறாள். அம்மா என்னை பார்க்கிறாள். நான் ஒரு கணம் அவள் கண்முன் ராதுவாய் மாறுகிறேனா என்று தெரியவில்லை. உனக்கு இந்த இழவுக்கு என்னடி அவசரம்? இது வேற இனிமே ஒரு பாரம். சுளீர் என்று கேள்வி. யாரை குற்றம் சாட்டுகிறாள்? ஒலியில்லா கேவல்கள் நெஞ்சை முட்டுகின்றன. நன்றி, வணக்கம்.